இந்த உச்சிப்பதியிலே பார்க்கிறோம். கோடான கோடி வரங்களை அருளக்கூடிய புவனேஸ்வரி அம்மன் அற்புதத்தை தருகிற தாய்.
கும்பத்து மீதிருந்து
தேர் என்று சொன்னாலே அது
பட்டு
அற்புதத்தை தருகின்ற தேர் இப்போது ஆடி அசைந்து இந்த வீதியினூடாக வருகின்றது. வைகாசி பூரணையில் தீர்த்தோற்சவம் வருமாறு தன்னுடைய பெருங்கருணையை தருகின்ற பெருமாட்டியினுடைய திருத்தேர். அந்த பேரொளியை தருகின்ற தாயினுடைய உற்சவங்கள் எல்லாம் சிறப்பை தருகிறது என்றால் இன்றைய தேர் திருவிழாவினுடைய உபயகாரர்களை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். மண மணற்பாதி கிராமத்தினுடைய பெரும் முயற்சியினாலே இந்த தேர் திருவிழா சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
தடியோ சந்தடியை நீக்கியம்மா
இந்த அம்பாளினுடைய சித்திர தேர் அழகான
தாயாரும் கொல்லிமலை ஆண்டவனை
கொல்லிமலை ஆண்டவனை
குமர குருபரனை
குமரகுருபரனை
காத்தவராயனத்தான்
காத்தவராயனத்தான்
கட்டழகி தானளையும்
கட்டழகி தானலையும்
தொட்டியத்து சின்னானை
தொட்டியத்தை சின்னானை
குலமகனை தானளையும்
திருமகனை தானலையும்
மதுரை வீரப்பனை என் மாதாவே தானளையும்
மதுரை வீரப்பனை என் மாதாவே தானலையும் பாவாடை ராயனத்தான்
பாவாடராயனைத்தான் பத்தினியே தானளையும்
பத்தினியே தானலையும்
கருப்பண்ண சுவாமியையும்
கருப்பண்ண சுவாமியையும்
கட்டழகி தானளையும்
கட்டழகி தானலையும்
மூங்கில் கருப்பனைத்தான்
மூங்கில் கருப்பனத்தான்
சடுதி தானளையும்
சடுதியே தானலையும்
முத்தாலு ராவுத்தன்
முத்தாலூர் ஆவோத்தன்
முனையுள்ள சேவகரை
முனையுள்ள சேவகரை
பெரிய பாளையத்தமந்த
பெரிய பாளையத்தமர்ந்த
பேச்சியரே மாதாவே
பேச்சியரே மாதாவே
பெரிய காரியம்மா பழைய பழைய பழக பழையாரி மாரிமுத்தே கண்ணனூர் மாரிமுத்தே கலகன நடனமிடம் உன்னை பணிந்தவர்க்கு உற்ற துணை நீரம்மா
ஊசி போட்டவ போய் எடுத்து கொண்டு வரதுக்கு
ஆதிபரமேஸ்வரியே அருமை துணை நீரம்மா.
எங்கள் உச்சி புவனேஸ்வரி அம்பாள் தலம்.
உன்னை போல் தெய்வத்தை
பக்தி கண்டு கண்ணகையும்
உலகத்தில் கண்டதில்லை.
பக்திக்கும் முக்திக்கும் உரிய புவனேஸ்வரி தாயவள் அருளி வருகிற தலமாக இந்த தலம் விளங்குகிறது.
உன்னை போல் மைந்தர் எங்கும் உண்டோ வையகத்தில்? உன்மகிமை அறிந்தவர்கள்
அவதார
மண்டலத்தில் யாரும் இல்லை.
வைபவர் கோவில் கொண்டு எழுந்தருளி அருள்வாளித்த வண்ணம் இருக்கிறார்.
தேசத்து மானுடர்கள்
பத்தார்க்கு வரங்கொடுக்கும் பரிவார தெய்வங்களும் சிறப்பாக கோவில் கொண்ட தலம் எங்கள் உச்சி புவனேஸ்வரி அம்மன் தலம்.
மகிமையான் அறிந்து மண்டலத்தில் பாட வந்தேன்.
சண்டேஸ்வரி கோவில் கொண்டு தவக்கோலத்தில் அருள் பாலிக்கின்ற தலம் என்றால் அது எங்கள்
தேவி அறியாத
உள்ளுக்கு ஷோர்ட்ஸ்
தலம் என்பது பெருமைக்குரியது.
பெற்றவனோ கோடியுண்டு.
வைகாசி விசாகம் பெருநாளில் ஒரே நேரத்தில் இரு அம்மன்களும் வீதி உலாவிலே சந்தித்து அடியவர்களுக்கு அருள் கொடுப்பதை எல்லாம் அற்புதமாக பார்க்கின்றோம் அல்லவா?
தம்பு குறை வந்தாலும் இருக்கு.
அந்த அற்புத தாயாக கோடான கோடி வரங்களை அள்ளி கொடுக்கின்ற புவனேஸ்வரி இந்த ஆலய திருவீதியிலே தேரிலே எழுந்தருளி வருகிறாள்.
அடியார்கள் செய்வதெல்லாம்
தேர் வந்துவிட்டாலே தீர்வினை கிடைக்கும் அல்லவா? எல்லா வல்வினையையும் தீர்க்கவல்ல மூசிக விநாயகர் அங்கே எழுந்தருளுகிறார்.
அம்மா உண்மனையே காருமம்மா.
ஆனந்த காவடி அற்புதமாக ஆடி வருகிற காட்சிகளை பார்க்கிறோம்.
காக்க கடவுள் நமக்கு காரண சௌந்தரியே
அடியார்களே, உண்மையிலே
காரடி பெற்றவளே
ஏறிய
காலுகளை நோகாமல்
அற்புதம் உள்ளது அல்லவா? புவனேஸ்வரி அம்பாளும் கண்ணகை அம்பாளும் அருகிலேயே ஒரே வளாகத்திலே கோவில் கொண்டிருக்கின்ற தலம் பெருமைக்குரிய தலம் தலம் அல்லவா?
தீப பந்தி நெய்யாலே பத்து நாளிருந்து
மாசற்ற மானிடராய் மண்ணுலகை காக்க வந்த அற்புத தாய் இப்பொழுது ஆலயத்தினுடைய மேற்கு பிரகாரத்திலே எழிலரச விருட்சங்களுக்கு இடையில் கண்ணகை அம்மன் ஆலயம் அமைந்திருக்கிறது.
காவலமை காருமம்மா.
அது பெருமையை தருகிறது.
சதீசன் சுத்துறானோ? சதீசன் செய்கிறானோ?
ம்
ஏ சதீஷ், ஆட முகம் எல்லாம்
ம்
இந்த கண்ணகை அம்மன் சரஸ்வதி சுரூபமுடையவளாக அந்த அளவு கல்வி வேள்விகளிலே நினைத்து வரங்கேட்டால் அவள் சகல வளங்களையும் கொடுப்பவளாக இந்த கண்ணகை அம்மன் வீற்றிருக்கிறாள்.
மாறி.
இந்த ஆலயத்துக்கு அருகிலே இருக்கிற குளம், மருத நிலத்திலே அமைந்திருக்கிற குளம் வெண்தாமரை குளமாக இருப்பதுதான் ஒரு சால சிறப்பான பெருமைகளை காட்டி நிற்கிறது. அந்த அளவு சிறப்பு மிக்க தலமாக, பெருமை மிக்க தலமாக ஊர்கூடி பெருவிழா எடுக்கும் இந்த எங்கள் உச்சித் புவனேஸ்வரி தலத்திலே நாங்கள் மாணிக்கவளை குளக்கரையிலே மகத்தான வரங்களை அள்ளி கொடுப்பவளுடைய சன்னிதானத்திலே இடம்பெறுகிற உச்சித் புவனேஸ்வரி அம்பாளினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினிலே அற்புதமான தேர்பவனி இப்போது இடம்பெறுகிற காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்த்த வண்ணம் இருக்கிறோம்.
ஆறு மாத லீவ்ல வந்து நிற்கிறீங்களா என்ன? இப்போ எத்தனை
கேட்கும் வரமெல்லாம் அள்ளி கொடுக்கின்ற அற்புத விநாயக பெருமான் அமைந்திருக்க
இப்ப நான் நாலு மாசம் இருக்கேன்.
அப்புறம் என்ன மாதிரி போய் திரும்பி வாரதோ இல்லை?
மாணிக்க குளக்கரையில் மகத்துவத்தை தருபவளாக கண்ணகி தாயோடு வீற்றிருக்கிற தாயவள்.
இனி இவருக்கும் வார வருஷம் விசா முடியுது. அவங்க மாத்தி போயிட்டு
ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமான பூசை வழிபாடுகள் சிறப்பிக்கின்ற
வேற ராசண்ணா மீனாயிரம் பண்றதா?
ஜான்னா வார ஜான்னா வார.
தலமாக இந்த உச்சி புவனேஸ்வரி அம்பாள் தலம் இருக்கிறது. கேட்பவர் வரவெல்லாம் அள்ளி கொடுக்கின்ற பத்தினி தாய் வீற்றிருக்கின்ற தலம் அல்லவா? கோடான கோடி வரங்களை அள்ளி கொடுக்கின்ற உச்சி புவனேஸ்வரி அம்பாளினுடைய இந்த தேர் இப்போது வலம் வந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், கார்முகில் கூடி மழை வருவது போல காட்சி கொடுத்தது. அம்பாள் எப்படி அந்த கார்முகிலை கலைத்தாள்! அதுதான் அவளுடைய அபயகரம், அதுதான் அவளுடைய அற்புதம், அதுதான் அவளுடைய மெய்ச்சக்தி. எனவே உயிரோட்டமுள்ள தெய்வமாக உலகேழும் காக்கின்ற எங்கள் உச்சித் புவனேஸ்வரி அம்பாள் பேரழகு தெரிகிறது. அருமையான வேளையிலே விநாயக பெருமானுடைய தேர் அங்கே எழுந்தருளி செல்ல அதற்கு அப்பாலே கனகவேஸ்வரி கனகமாதா புவனமாளுகிற புவனேஸ்வரி அம்பாளினுடைய தேர் இப்போது அற்புதமாக ஆடி அசைந்து அங்கே ஆலயத்தினுடைய வடமேற்கு மூலையிலே அங்கே எழுந்தருளி வருகிறது. நித்தியமுந்தன் வாசல் வந்தால் கருணை செய்ய வருவாய் எங்கள் கற்பக நாயகியே. உன்னை வேண்டுதல் செய்வார்க்கெல்லாம் வேண்டும் பரங்களை எல்லாம் கொடுப்பவள்.
அற்புதமான திருத்தேர் எங்களுடைய மனங்களிலே இருக்கிற காம குரோதங்கள், பொய்மை என்ற எண்ணங்களை எல்லாம் அகற்றி உலோகத்து நாயகியாய் எங்கள் உச்சி புவனேஸ்வரி அம்பாள் இப்போது தேரிலே ஆரோகணிக்கிற காட்சிகளை பார்க்கிறோம்.
எனக்கு சதீசன் இடம் தனியா தெரியல.
அங்கே வடம்பற்று மடியவர்கள் கலை கலாச்சார பண்பாட்டு திருக்கோலத்தோடு அங்கே உச்சி புவனேஸ்வரி அம்பாளினுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே மனமகிழ்ந்து மனம் நெகிழ்ந்து அன்னையினுடைய திருக்கோலத்தை கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒன்பதாம் திருவிழா உபயகாரர்கள், மணற்பாதி கிராம மக்கள், புலம்பெயர் நாட்டில் இருப்பவர்களுடைய பெருவாரியான நிதியிலே இன்றைய தேர் திருவிழா கோலாகலமாக ஒரு பக்தி பூர்வமாக இந்த சன்னிதானத்திலே இடம்பெறுகிறது. கைகூப்பி வேண்டுவார்க்கு அடைக்கலம் கொடுப்பவள் அழகு நிறைந்த தாயாக சித்திர தேரிலே சிங்காரி எங்கள் கயல்விழி எழுந்தருளி வருகிற முக்கோல காட்சிகளை எல்லாம் இந்த நல்ல நாளிலே பார்க்கிறோம். நினைக்கும் பொழுதெல்லாம் அவள் சஞ்சலமில்லாத பெருவாழ்வை தருபவளாக அங்கே தேரானது அங்கே பேரொளியை தருவது. சொல்வார்கள், உலகத்திலே பெரிய தேர் திருவாதவூர் தேர், அதற்கு அடுத்தபடி ஈழத்திலே பெருமை பெற்ற தேராக இருந்தது தொண்டமனாறு செல்வச்சன்னதி திருத்தலத்தினுடைய தேர். ஆனால் இப்போது மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய தேரும் பனிப்புலம் முத்துமாரி அம்மனுடைய தேரும் தான் உலகத்திலே இரண்டாவது தேர் என்ற இடத்தை பிடித்திருக்கிறது. அதே போல எங்கள் புவனேஸ்வரி அம்பாளினுடைய திருத்தேரும் சித்திர தேராக எண்கோண வடிவத்திலே அமைந்த தேர் சிற்பி. அந்த தேர் வடித்த சிற்பியினுடைய கனவிலே அம்பாள் தோன்றி இந்த தேரை வடிவமைத்திருக்கிறாள் போல் தெரிகிறது. அங்கே பிரமா தேரோட்டியாக அமைய வேண்டும். ஆனால் இங்கே பிரமாவினுடைய சுரூபம் இல்லை. ஆனாலும் நான்கு முகத்தோடு பிரமாதான் ஒரு தேரினுடைய தேரினுடைய அந்த வேதங்களினுடைய நாயகனாக அமைய வேண்டும். எனவே நான்கு முகங்களோடு நான்முகி அல்லது பிரம்மா அமைந்திருப்பதுதான் ஒரு தேரினுடைய சிறப்பை தருவது. ஆனாலும் அந்த இரண்டு குதிரைகள் பூட்டப்பட்ட திருத்தேரிலே படைத்தல் நாயகனாக பிரம்மா தேரோட்டி வர அழகு நிறைந்த தேர்கள் அங்கே மணிகள் கணீர் கணீர் என்று ஒலிக்க ஆனந்தமாக இந்த திருத்தேர் நான்கு வேதங்களை பறைசாற்ற உலகத்தின் ஏழு லோகங்களையும் தாங்கிய திருத்தேராக வருகிறது. அடியார்களே, திருத்தேர் என்பது சாதாரணமல்ல. அதை பற்றுவதற்கும் அவளுடைய கருணை வேண்டும், அவளுடைய ஆயிரம் கண்ணுடைய அலங்காரியினுடைய மெய்யழகு வேண்டும். அந்த வகையிலே தான் அற்புதமாக இருக்கக்கூடிய சுந்தர நாயகியினுடைய திருத்தேர் உங்களுடைய கையிலே வடக்கையில் வந்திருக்கிறது என்றால் உங்கள் வாழ்வில் இந்த குரோதி வருடத்திலே ஒரு மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக அந்த பெருங்கருணையை தருகிற அற்புத தாயினுடைய தேர் உங்கள் கரங்களுக்கு வந்திருக்கிறது என்றால் நீங்கள் எல்லோரும் புண்ணியம் செய்தவர்கள். தலையான கல்வியும் செல்வமும் கபடு மாறாத நட்பும் எங்கள் இளமையை பெறக்கூடியவள், பதினாறு செல்வங்களையும் பார் உலகத்திலே பெறக்கூடியவள், அவளுக்கு ஒருவரும் இல்லை. எனவே அப்படியான அற்புத தாயை கோடான கோடி அடியவர்கள் எல்லாம் அங்கே பணிந்து கொண்டிருக்கிறது, வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிற அற்புத காட்சிகளை பார்க்கிறோம். இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பு இயற்கை வளங்கள் நிறைந்திருக்கிறது. அங்கே அரசமரம், ஆலமரம், பனைமரம் என்று ஏராளமான மரங்கள் சூழ்ந்த பகுதியிலே அற்புத தாயாக, இளமைப்பு கொண்ட தாயாக, உலகளந்த தாயாக எங்கள் அம்பிகை வீற்றிருக்கிறாள். எனவே இந்த நேரத்திலே அம்பாளுடைய பெருங்கருணையிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். அற்புதமான இந்த திருத்தேவியினுடைய வரலாறுகள் சொற்க நோக்க வேண்டும். இந்த ஆலயம் முன்னொரு காலத்திலே சிறு குடிலிருந்த சன்னிதானம், இந்த சிறு குடிலிருந்த சன்னிதானம் இன்று மாட மாளிகையாக ஓ திருவருளை தருகின்ற.